ಬರೇ ಮದ್ಗೆದ ಇದತ್ನೇ ಬರ ದೇವ್ರ ಕಪಾಟ ಆಯ್ತಾ ನಂಗೂ ರಾಣಿ ಗತಿ ಇರ್ಬೇಕಂತ ಹೇಳಿ ದಶ್ಮಿ ಮಂತ್ರ ಮದ್ವಿ ಮಾಡ್ಕೊಂಬ್ರಿಗಿ ಅಡ್ಗಿ ಹಚ್ಚಾತಯಾರಿರ ಈ ಜೀವನ ಜೀವನದ ಅಡಿಗೆ ಮನೆಯಾಗೆ ಅಡಿಗೆ ಮಾಡಕ್ ಶುರು ಮಾಡ್ಬೇಕೆ ರಾತ್ರಿ ಅವ್ರಿಗೆ ಹಣೆ ಬರ ಆಯ್ತ್ ನೋಡಂದ ಏನಾರ ಹೇಳಿ ಕೆಲಸ ಕೆಲಸಕ್ಕೆ ನೀಡಿ ಅಂತ ಹೇಳ ನನ್ನ ಗಂಡದ ನನ್ನ ಗಂಡ ನೋಡಿದ್ರೆ ಅವ್ರು ಹಂಗ ಹೇಳ್ತಾ ಹಂಗ ಕುಳಿತಾನಂಗ ಅವ್ರು ಅವ್ನು ತಾಳಕ್ ತಕೊಂಡ್ ಗೆಜ್ಜೆ ಹಾಕದಂಗ ಮಾಡ್ತಾನ ನನ್ನ ಮಾತು ಒಂದಿಟ್ಟು ಕೇಳಂಗಿಲ್ಲ ಹೇಳಿ ಹೇಳ ಒಂದ್ಸಕ್ತ ಬಿಟ್ಟಿ ಯಾವ ಒಂದ್ಸಕ್ತ ನಾ ಹೇಳೋ ಹೇಳು ಕುಡಿಸ್ಕಿಂತ ಅವ್ರೂ ಮುಂದೆ ಹೋಗಿ ಚಿಂಗ್ ಹೋಗ್ತಾರ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ಅನಸ್ ಬಿಟ್ಟೈತ್ ನನಗರ ಈಗ ಉಪಯೋಗ ಇಲ್ಲ ನನ್ನ ಮುಂದೆ ಹ್ಮ್ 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 ಅಂತ ಅನ್ನೋದು ಮತ್ತು ಅವ್ರದ್ದು ಕೆಲಸ ಅವ್ರು ಮಾಡೇ ಮಾಡ್ತಾರ ಅವ್ರ ಅವನ ಮುಂದೆ ಅವ್ರ ಹೂಗಷ್ಟ ಏನ್ ಮಾಡಿದ್ ನೋಡವ್ರ ಹೂವ ಎಲ್ಲಾ ಹೇಳಿ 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 ನನಗರ ಸಕಾ ಹೋಗೇತ್ ನೋಡು ಈಗ ಹೇಳಿದ್ರು ಹೊಳೆಯಾಗ ಹುಂಚೆ ಅಣ್ಣ തീർമാന ആഗേഡ് ഒന്ന് ഗ്യാസ് തോന്നി അഡ്ജി മാില്ലാ അഡ്ജി മാക് ആ നൂ ജി ഏൻ മാഡത്തേക്കാസ് തകോ അഡ്ജി ഹാത്തേന ഇറങ്ങി അവിന അടിയന് സക്കാ നോത്ത അടങ്ങി ಹೇಳಿದ್ರೆ ತಿಳ್ಕೊಳಂಗನೇ ಇಲ್ಲ ಮತ್ತಿಗೆ ತಿಳಿಯಂಗಿಲ್ಲ ಇನ್ನು ನನ್ ಗಂಡ ಏನ್ ತಿಳಿಬೇಕಂತ ಹೇಳಿ ಬಂದವಾಯ್ಕಿ ಎಷ್ಟು ಓದ್ರಿದ್ರು ಕಿವಿ ಕೇಳಿದ್ರಂಗಿಲ್ಲ ನಾ ಏನಾರ ನನ್ ಪುಟಕ್ ಮಾತಾಡ್ಕೊಳಕ್ ಹತ್ರ ಆಗ್ಲಿ ಇರ್ಲಿಲಿಂದ ಕಿವಿ ಓಡ್ ಬಂದ್ ಬಿಡ್ತಾವ ಅಡ್ಗೆ ಮನಿಗೆ ಏನ್ ಹೊರದ ಕಿವಿ ಹರದ್ ಅಡ್ಗೆ ಮನೆ ಅಂಟಿಸಿದವ್ರ ಜೊತೆ ಮಾಡ್ತಾವ ಯಾಕ ಒಬ್ಬಕ್ಕೆ ಏನ ಗುಣಗಾಕತಿಯಲ್ಲ ಏನಾಗತ್ತೆ ನಿನಗ ಏನಿಲ್ರಿ ಮಳಿ ಯಾಕೆ ಬರಬಾರ್ದು ಅಂತ ವಿಚಾರ ಮಾಡಕತ್ತಿದ್ದೆ ಹಾ ಅದರ ವಿಚಾರ ಇದಕ್ಕೆ ನಿನಗ ಏನು ಮಳಿ ಬಂದ್ರ ಹೊತ್ತಿ ಬಿತ್ತಿ ಬೇಡಿ ತಗದು ಏನ್ ಎ ಪಿ ಎಂ ಸಿ ಹಾಕಿ ಬರ್ತೀನ ಅನ್ನೋ ಜೊತೆ ವಿಚಾರ ಮಾಡಕತ್ತಿಲ್ಲ மணி விட்டு வரக்காகங்கில் எஸ்ட் தொட் விசாரமா மழிவர ஆகேத்தன் அந்த ஆகு ஏன் மழி பர்தீன நினைக்க மழி பார்த்திங்க கனசத்தி ஏன் நம்ம தவிர மனிங்க மழி பர்தான நம்ம தவிர மனிவர்கீரன் நான் கேதி அஸ்ட் கிட்ட கேத்தி கேள்வி மாத்திர் தீ நகி அந்த மாதாடத்தும் சிச்சதா மாதாத்தீ நீண்ட தடி மாட்னா நன்கு அந்த நோட்ரி ஆகல நான் கிவி உதா கண்டி நேத்தானாச்சி நீந்தினி மாத்தேன் நானும் அவங்க ஆ சிச்சு சிச்சு நன் மக அவன் இட்டு நான் மாத்தி கேட்டேன் நீட்டைய சங்கட் வந்த இவாதி எவ்வாதே அந்த நோடு நினைக்க ஒட்டைய கரக்களஸ் தானி ஹோதில்ல ஹௌதுரீ நினைகொட்டை கர கலிஸ்தான் கக்கி யவாக நோட்ரு எவ்வா எவ்வா எவ்வளோ அனுக்கிர நான் ஏன்னி கொங்கி உடலேண்ணா நீ மணி அடிக் மாடக்க மொசர் சிக்க கர்க்கோந்தா ஒன்னா மகோது கர்க்கோகப்பா சாம்பார் வந்தைத்தி குடி கை மட்ட கர்க்கோகா அன்னோது இல்லை இல்ல நீவா ஓடே ஆடத்தி ரீஹ அந்தி ஏக்கா ரம நாம அந்த கூட பர்த்தி இல்லை மனியாக இல்லை கட்டுமொட்ட கீரக்கி ஓகே குளிர் தேனி நம்ம சூரு இத்தங்க அது முந்தே ஹோது நன்கு ஹோகக்கேன நன்கி வயசு கொக்கேத்த ஊரு ஹோத்தி கட் பத்த அக்க எல்லா தோக்கி பர்திட்ட நின்னு அரத கதை யாரு ஹோது முன் ஜகத்தினாக எல்லா ஊர் அட்யாடு வந்தீர் இன்னும் ஏன் அடையாடோது ஊது ஒன்னின் மதகு கர்க்கொண்டு ஹோக்பா நீ அன்போது இல்ல இல்ல அது மனசு நமக்கு வரவே தகு ஆய் மக பரில அவன் காலேக்கி ஹோக்தி கொடுக்க எல்லா ஆர்த்தி எத்தி நாவி நாவ கர்ஸ்க்கோண்டு ஹோக பழையாய் நோ நமது நேராக ஹிர்யாரி மகசுசின் கழிசு அன்னோதில்லை இல்லை நான் பாய் பாய் படக்கா எல்லார்கு அன்னோது ஒன்று மதவி கழசங்கில ஒன் மஞ்சள் கழசங்கில ஒன் எதும் கழி ஆக்தி நூ ராகி ஹேத்தி நோட்ரி நீங்கள் ஹிங்க மாறி அந்த அந்த நானும் துமையாக இருங்கல ஏன்னா நீங்கள் தவிர மணிக்கு ஓகேனா நான் எல்லாரும் ஓகேன் ரீ அது நீங்க கேட்கிறீங்க நன்கி நான் ஹெர்சி ஹோக் தவிர மனித கண்ட கர்ஸ் டீச்சர் கடையாடோது நான் காணல்தான் இது எஸ் ஒட்டீவ் ரி ஆ பிச்சர்க்கு ஹோதிரே நான் வட்டாட்றேன் நீங்க பாட் மாதாட் பேடா நீங்கள் ஹேர்த்தேன் நோடன நோட்ரி நானூ நோட் நோட் நோட்னி இவரு ஹிங்கமாடக்கூ நான் கிம்மத்து கொடலாரங்க நானூறில நூறுத்தூ அடிகொய் தோண்ட ஊச கூட ஆகிச்சுவன் நமக்கு மா நான் மரியாதை இல்லை அதுக்கு மேற்கொண்டு பர் பாகித்திஷ்டன்னோ அடிவர கண்டுங்கல ஒன்று தினங்க கொட்சிலாந்த ஏன் பிக்குத்திஷ்ட் டியார் இவ்வளோ மத்த நின் பிச்சர் மாலிகே மற்ற நினைக்க சைனிகேக்கல கா கூத்து கூத்து குடிக்கி வால் அந்த அதுக்கட்கு படக்கூடாடி துடியாக்கொக்கணா சாக்கிரி அவரு துடிது சாக்கு ஏன்னா நம்ம முதுக்காக ஹல் உதிரி மேலே அடையாடோ ஏன் தின்ோ ஆ டம் அட்யாட்ரு ஆக்கேத்தேன் சின்னாக்க வயசி தர்க்கொண்டு அட்யாட்ஸி தினசி கொடசி பிடி அன்னோது அவ்வளோ தமகில் கொடேசு அந்தாக்கு போதில் இன்னேன் கோத்தாங்க இஷ்டெல்லாம் மாக்க அவருக்கு ஏ பாய் படிக்கி பாய் மச்சி நன் மகிழி கழுஸ்த்தேன் ஓகே சேஞ்ச் முடித வா ಅಲ್ಲೇ ಊರಾಗ ಮಾಡಿದ್ ತಿಂದ್ರಲ್ಲ ನಿನಗೆ ಸಮಾಧಾನ ಆಗೋದು ಹೋಗಿ ಸಂಜೆ ಹೋಗಿ ಅದೇ ತಿನ್ಬೇಕ ಹಟ್ಟೆಲ್ಲ ಜಾಸ್ತಿ ನಾಡ್ರಿಗೆ ಜಾಸ್ತಿ ಪಟ್ಟಿ ಜಾಸ್ತಿ ನಿಮ್ದೇನ್ ಜಾಡ್ಸೋಂಗಿಲ್ಲ ಸುಮ್ ಇರ್ ನೀವು ಜಾಡ್ಸಿದ್ರೆ ಪರವಾಗಿಲ್ಲ ನಿಂದು ಬಾಳ ಐತಿ ಉಳಿತಾ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಲೈಕ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ ದಯವಿಟ್ಟು ಎಲ್ಲರೂ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಲೈಕ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ